வணக்கம், இது உங்கள் தமிழன் சேனல்ஸ். இன்னைக்கு உள்ள சிந்தனை தொடரில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பயம். ஒரு மனிதனுக்கு வந்து பயம் எதனால வருது? ஏன்னா பயம்தான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு ஒரு முட்டுக்கட்டையே பயம்தான். நம்மளுக்கு எதிரி நம்மளுடைய பயம்தான். நான் எதுக்கு பயப்படுறோம், நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தெரியாமலே சிலருக்கு பதட்டம், பயம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கூட்டத்தில் போய் நின்று நாலு பேர்த்திட்ட பேசணும்னா ஒரு பயம், தனக்குள்ள கருத்துக்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னா பயம், யாராவது ஒருத்தர் வந்து புதுசாக ஏதாவது ஒருத்தர் ஏதாவது ஒரு ஒன்றை கேள்வி கேட்டுட்டாங்கன்னா அதை எடுத்து சொல்றதுக்கு பயம். இப்படி பயங்கள் வந்து பலதரப்பட்ட ஒன்று. பயம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு வந்து மனநோய். இப்போ நம்ம பயப்பட வேண்டிய ஒன்றே ஒன்று நம்மளுடைய மனசாட்சி. நம்ம மனசாட்சிக்கு விரோதமாக ஏதாவது ஒரு செயல் செஞ்சிருந்தால் மட்டும்தான் அதுக்கு நம்ம வந்து பயப்படணும். மற்றபடி நம்மளுடைய கருத்துக்களை, இல்லை நம்ம சொல்ல வேண்டிய சொற்களை, இல்லை நம்மளுடைய செயல்களை, நம்மளுடைய எண்ணங்களை நம்ம வெளிப்படுத்துறதுக்கு வந்து பயமே தேவையில்லை. இப்போ ஒருத்தர் வந்து எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து யாராவது வந்து கேட்கச்சுல அந்த பயத்திலேயே சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்ல முடியாமல் போயிடுவாங்க. திறமசாலியாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க. ஆனால் பயம் வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டையாயிருது. அப்போ அந்த பயத்தை போக்குறதுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா இதுக்கு மருந்தெல்லாம் கிடையாது. இப்போ டாக்டர்கிட்ட போய் சார் எனக்கு பயமாக இருக்குது சார், இந்த பயத்துக்கு ஏதாவது மருந்து இருக்குது அப்படின்னு கிடையாதுன்னா கிடையவே கிடையாது. நம்மளுடைய மனசு தான் அந்த பயத்தை வந்து உருவாக்குது. நம்ம ஒரு சொ சொல்ல வேண்டிய கருத்துக்களுக்கு தடை போடுறது நம்மளுடைய எதிரிகள் கிடையாது. ஒரு எதிரியை வீழ்த்துறதுன்னா நம்மளுடைய உடல் பலம் மட்டும் இருந்தால் போதாது, மனசுல வந்து பயம் இல்லாமல் இருக்கணும். அப்போ அந்த பயத்தை போக்கணும் அப்படின்னோம்னா நம்ம நம்மளுக்கு திரகாரமான எது நம்ம முதல்ல அதை ஆராய்ச்சி பண்ணணும். எதனால நம்மளுக்கு இந்த பயம் வருது, எதனால நடுக்கம் வருது, நம்மளோட நம்மகிட்ட வந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கோ கேட்கக்கூடிய இதுகளுக்கோ நம்மளால ஏன் பதில் சொல்ல முடியல அப்படிங்கிறத நம்ம வந்து உணரணும். இந்த பயம் வந்து என்னன்னா சிலவங்களுக்கு என்ன கேட்டுருவாங்களோ, நம்ம சொல்றது தப்பா இருக்குமா, இல்லை நம்ம சொல்றது சரியா இருக்குமா அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு குளறு குளறுபடியா இருக்கும். சொல்ல வேண்டிய கருத்து தெளிவான கருத்தா இருக்கும், சரியான கருத்தா இருக்கும். ஆனால் அந்த சொல்ல வர்றதுக்கு முன்னால மனசுல வந்து ஒரு தடை போடும். இதை சொல்லவா, இதை வேண்டாமா, இதை சொன்ன தப்பாயிருமா அப்படின்னு சொல்லி. இது போக இந்த கூட இருக்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அவங்களே நம்மளை பயம் காட்டிடுவாங்க. பாதி பேர் நம்மளுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நம்ம சொல்ல போனோம்னா, நீ அதை எதுக்கு சொல்ற, அதை சொல்லாத அப்படின்னு சொல்லி அது தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாதி பேர் கூட இருக்கக்கூடிய சுற்றி உள்ளவங்களே நம்மளை வந்து பயத்துக்கு ஒரு முக்கிய அங்கங்களா வகுத்துருவாங்க. ஸோ அப்போ அந்த பயத்திலிருந்து நம்ம விடப்படணும்னா, அந்த மனநோயிலிருந்து நம்ம வெளியே வரணும்னா, நம்ம முதல்ல நம்ம எதுக்காக பயப்படுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர்த்திட்ட கேட்கச்சுல, சார் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் சார், ஆனால் எனக்கு அந்த என்னன்னு தெரியல, உங்களை பார்த்த உடனே என்னால் சொல்ல முடியல, எனக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம் இருக்குது சார். மனிதரை மனிதர் வந்து பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளுடைய கருத்துக்கள், நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தைகள் எது மனசுல படுதோ அதை தெளிவான முறையில நம்ம எடுத்து சொன்னாலே, ஏன்னா அப்பதான் எய்த்து உள்ளவங்களுக்கும் தெரியும் யாரும் நம்மளை வந்து பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்கான இதே கிடையாது. அந்த பயத்தை போக்கணும்னா நம்மளுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். ஸோ ம மனிதர்கள் வந்து நிறைய பேத்துக்கு பயம் இருக்கு. அந்த பயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துங்களேன், இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்ம கன்சல்ட் பண்ண போறோம். உடம்பு சரியில்லை சார், எனக்கு வயிறு வலிக்கு, தலை வலிக்கு அப்படிங்கிறோம். சில டாக்டர் பார்த்தோம்னா பயத்துல போவோம் ஆஸ்பத்திரிக்கு. வயிறு வலிக்கு நம்மளுக்கு இதா இருக்குமோ, அல்சரா இருக்குமோ, அதா இருக்குமோ, இதா இருக்குமோன்னு சொல்லி நம்ம பயத்திலேயே இதா இருக்கும். தலை வலிக்குன்னா ஏதாவது இதா இருக்குமா, ஷோல்டர் வலிக்குன்னா ஏதாவது இதா இருக்குமோன்னு நம்மளுடைய பயத்திலேயே வந்து நம்ம டாக்டர்கிட்ட போச்சுன்னா, சில டாக்டர்கள் நம்ம எவ்வளவுதான் பயத்தோடு போனாலும் நம்மளை முதல்ல கூல் பண்ணுவாங்க. அவங்க வந்து எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. முதல்ல நம்மளோட உட்காந்து நம்மளுடைய டிசீஸ், நம்மளுடைய நோய்கள் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக கேட்டுட்டு அந்த அவங்க பேசுறதுலேயே நம்மளுக்கு பாதி குணமாயிரும். சில டாக்டர்கள்ட்ட போன உடனே என்ன செய்யுதுமாங்க, வயிறு வலிக்குன்னு நம்மள பேசவே மாட்டாங்க. எழுதிக்கிட்டே எக்ஸ்ரே எடுங்க, அதை எடுங்கன்னு சொல்லி போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளேயே நம்மளுக்கு பாதி பயத்தை உருவாக்கிடுவாங்க. சில டாக்டர்கள் நம்ம போன உடனே நம்மளை வந்து உடனே நம்மளை மரண படுக்கையில படுக்க போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி பயத்தை உருவாக்கக்கூடிய இதுகள் வந்து நிறைய நடக்கும். வாழ்க்கையில வந்து எதையும் எதிர்கொள்ளணும்னா நம்மளுக்கு பயம் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து நம்மளை விட்டு விலகணும். நாம் மனிதனை மனிதனை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயம் என்பது மனசாட்சிக்கு மட்டும். நாம் செய்யக்கூடிய செயல்கள், நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள், கடமைகள் எல்லாமே நம்ம இறைவனுக்கும் நம்மளுடைய மனசாட்சிக்கும் பயந்தாலே வாழ்க்கையில வந்து அதுக்கு மட்டும்தான் மனிதன் வந்து பயப்படணுமே தவிர, மற்றபடி எந்த ஒரு கருத்தா இருந்தாலும் எந்த ஒரு செயலா இருந்தாலும் அதை வந்து எடுத்து முன்வைத்து நம்மளுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தலாம். ஆனா அதுக்கு வந்து பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. மீண்டும் மக்களே, பயம் என்பது நம்மளுக்கு நம்மளே போடக்கூடிய ஒரு முட்டுக்கட்டை என்பதை நாம் புரிந்து கொண்டால் பயம் நம்மளை விட்டு விலகிச் செல்லும் என்ற சிந்தனையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.